வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க இருக்கிற இடம் எதுனா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் மதுரை ரோட்டில் 30 சென்ட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. பெர் சென்ட்டோட ரேட்டு வந்து 9 லட்சம் சொல்கிறாங்க. இந்த 9 லட்சத்துலேருந்து நம்ம குறைச்சி இன்னும் பேசி ஓனர்கிட்ட வாங்கலாம். மொத்தம் 30 சென்ட்டு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த சுத்தம் பண்ணியிருக்கிற இடம் வந்து 20 சென்ட்டு. அங்கே ஃபென்சிங் போட்டிருக்குது, பேக் சைடில் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதில் வந்து 10 சென்ட்டு. அந்த 10 சென்ட்டு எல்லாமே கிளியர் பண்ணி தராங்க. இது வந்து 2 ஓனருடைய சொத்து. ரெண்டு ஓனருமே சேமாக சேலுக்கு கொடுக்குறாங்க இந்த இடத்த. இப்போதைக்கு இந்த இடத்த வந்து தர வாடகைக்கு கொடுத்துட்டு வராங்க வாகனம் நிறுத்துறதுக்கு. இந்த இடத்த வாங்கி பிளாட்டு போடுறதா இருந்தாலும் பிளாட் போட்டு சேல் பண்ணலாம். நல்ல ரேட்டு போகும். ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே நல்ல குடும்பங்கள் வசிக்கும் இடம்தான் இந்த இடம். உசிலம்பட்டியில் இவ்வளோ குறைச்சி வந்து இடம் வந்து வாங்க முடியாது நம்ம ஒரு ஊருக்குள்ளே, உசிலம்பட்டி சிட்டிக்குள்ளே. அதுவும் மதுரை பைபாஸ்லேருந்து தேனி டு மதுரை பைபாஸ் ரோட்டிலேருந்து அந்த மெயின் ரோட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ். இந்த இடத்த யாரும் தவற விடாதீங்க. நன்றி மக்களே.